ஓகே, காவாங்கரையில் வித்தியாசமான மீனை பார்த்துட்டு, என்ன மீன்னே தெரில, வித்தியாசமான மீனை பார்த்துட்டு அப்படியே போனால் சொராவும் எறாவும் வந்தது. சொராவையும் எறாவையும் வாங்கலான்ட்டு எறா ஒரு கிலோ, சொரா ஒரு மீன் வாங்கிக்கின்னு அப்படியே பக்கத்தில் வந்தால் வஞ்சிர மீன் வாங்கிக்கின்னு அண்ணங்களை எடுத்துன்னு வந்து கொடுத்து கட்டிங்க போட சொல்லிவிட்டு, சரி இன்றைக்கி வஞ்சிரத்தோடு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா புரட்டாசி மாதம்னால எல்லாமே ரேட்டு கம்மிங்க. சொரா 150 ரூபாவும், எறா 200 ரூபா, வஞ்சிரம் 500 ரூபா. என்ன கொடுமை சார் இதெல்லான்ற மாதிரி இருக்குது. மீன் லவர்ஸ் இந்த ஒரு மாதம் அடி அடி நச்சு காலி பண்ணுவோம், நாக் அவுட் பண்ணுவோம் மீனை. ஏன்னா ரேட்டு ரொம்ப கம்மியாக வந்திருக்கு. வாங்கிக்கின. அப்புறம் சங்கரா வாங்கினோம், 150 ரூபா ஒரு கிலோ சங்கரா. என்ன கொடுமை சார் அப்படின்ற மாரி வாங்கிக்கின்னு நம்ம வாங்கின்னு வந்தது தான் கடுமா வாங்கினோம். கடுமாவும் 200 ரூபா, 150 ரூபா தான் கடுமாவும் வாங்கிக்கினேன். சரி வஞ்சிரத்தை நம்மளால் கட் பண்ண முடியாது, கட் பண்ணால் உடச்சிருவோம் நம்ம மீனுன்ட்டு அங்கேயே நம்ம ரெகுலராக கட் பண்ணுற அண்ணன் தான் அவர்களை கொடுத்து கட் பண்ணியாச்சு. கட் பண்ணி வாங்கிக்கினேன். வீட்டுக்கு வந்துட்டோம். வந்து நம்ம இங்கேருந்து போயிட்டு காவங்கரையில் போயிட்டு மீன் வாங்கின்னு வர்றது ஒரு வேலைன்னா, வீட்டில் வந்து அதை க்ளீன் பண்ணதை நினச்சாவே நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குங்க. என்ன பண்ணுறது, சாப்பிட்டாகணுமே. வந்து வீட்டில் டிஸ்பிளே பண்ணியாச்சு. பையப்போல சொரா மீன் பார்க்குறான் பாருங்க. டான் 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 டான். சொராவையும் கடுமாவையும் ரெடி பண்ணி அவ்வளோதான். கடுமா, சொரா, பக்கத்தில் சங்கரா, சொரா கடுமா சங்கரா. ஏ பாடுறா, நம்ம கட் பண்ண வஞ்சிரம். சொரா கடுமா, சொரா கடுமா, சொரா கடுமா, பக்கத்தில் சங்கரா. இந்த பயபுல தான் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஏறா சொரா கடுமா சங்கரா ஏறா வஞ்சிரம் போட்டாச்சு. இப்போ இதெல்லாம் க்ளீன் பண்ணது தான் நம்மளுக்கு வேலை. என்ன பண்ண, வாங்கின்னு வந்ததோட க்ளீனிங்க்கு ப்ராசஸிங் தான் ரொம்ப நேரம் ஆகும். எல்லாம் க்ளீன் பண்ணி சரி சாப்பிட்ணுமே அப்படின்ட்டு உக்காஞ்சோம். 11 மணிக்கு க்ளீன் பண்ணேன். ஆனால் ஆனது ஒரு 2 மணி. சாப்பாடு எல்லாம் ரெடியானது. க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி சங்கரா முதல்ல வஞ்சிரத்தை மசாலா போட்டு ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
போட்டுட்டு எல்லாத்தையும் ரெடி. ஓகே, வாங்கின்னு வந்த சொரா புட்டாயிடுச்சு, வாங்கின்னு வந்த கடுமா தொக்காயிடுச்சு, வாங்கின்னு வந்த வஞ்சிரம் வறுவலாயிடுச்சு, வாங்கின்னு வந்த சங்கரா குழம்பாயிடுச்சு, வாங்கின்னு வந்த எறா ஃப்ரிட்ஜுக்குள்ளேயே இருக்குது, அது நாளைக்கு பார்த்துக்கலான்ட்டாங்க.
வறுவல்.
இன்றைக்கி today's only for 1 2 3 4 items monthly. ஆமாம், சிவு கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றான். த்ரிஷா அவ்வளோ கொஞ்சமாக வச்சு சாப்பிட்றான், குட்டி தட்டில் வச்சு சாப்பிட்றான்.
குட்டி தட்டணும்.
சோறு வந்துச்சு. சொரா போட்டு பார்த்தா பொடி மாசாயிடுச்சு. செட்டிநாடு, சிறப்புறிஞ்சி, காஞ்சிபுரம், தூத்துக்குடி, கும்பகோணம், அண்ணனூர், திருமுல்லைவாயல், எந்த குழம்பு வேணால் வச்சுக்கலாம். ஆக மொத்தம் இது மீன் குழம்பு. அண்ணனூர் மீன், திருமுல்லைவாயல் மீன் குழம்பு. மணக்க சுவிக்க ருசிக்க. இதுவும் திருமுல்லைவாயல் கடுமா தொக்கு. லாஸ்ட்டாக சாப்பிட்டது எல்லாரும் ஜீரணமாகறதுக்கு தேங்காய் பால் ஊற்றின ரசம், தேங்காய் பால் ஊற்றின வஞ்சிர மீன் வறுவல்.
தேங்காய் பால்.
நன்றி அனைவருக்கும் இனிய ஞாயிற்றுக்கிழமை நல்வாழ்த்துக்கள். வாழ்க புரட்டாசி மாத முதல் வாரம் ஞாயிற்றுக்கிழமை நல்வாழ்த்துக்கள் அனைவரும்.
புரட்டாசி.
நாங்கள் பியூர் நான்வெஜ்ன்றதுனால இன்றைக்கி நாங்கள் இப்படி தொடங்கிட்டோம், சாரிங்க. அனைவரும் அருமையாக சாப்பிட்டு சிவமாரி சந்தோஷமாக இருக்கணும். நன்றி நன்றி நன்றி. ஓகே, சாப்பிட்டாச்சு. இதுதான் இன்றைக்கி பிளேட்டு, நம்மள சண்டே ஸ்பெஷல். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் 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 இதே மாதிரி பண்ணிக்கினே இருப்போம். சும்மா ஃபன் வீடியோங்க, ஜாலியாக இருப்போம்.